ரோட்லேயே வெளில உட்காந்துக்கிறாங்க. இது ஒன்றும் சரி வராத. அவன் இங்கே கொண்டு வரான்.
அப்போ இந்த ரோட்டு கனெக்ஷன் போயிட்டு இடம்
ஆமாம் சார், அந்த இது இந்த தனி டேங்க் உருவாகும்.
நீங்கள் ஆமாம். இல்லை இல்லை, இப்போ என்ன சொல்றேன்னா, இப்போ இதுக்கு கீழே வந்து இருபது ஏழு தான் ஒரு அது புறம் மயானமோ இருபத்தஞ்சு பத்தா இது ஆறு அடி சேருதையா இருபத்தஞ்சு ஏழு தான் வருது. அதாவதுப்பா இதுக்கு மேலே கீழே இருக்கிறது பட்டா டாக்குமெண்ட். நமக்கு அளவு எப்படின்னா இதைத்தான் நம்ம அளந்து கொடுப்பாங்க அவங்க. சரி, அனுபவிக்கிற அனுபவிக்கிறப்பா. இந்த மயானத்துக்கு இடையில ஆமாம் இருக்கு. ஆமாம், அது வந்து இப்போ பட்டா வாங்கியிருக்காங்க. எட்டு இந்த ஏக்கர் எண்பத்தேழு இருக்குப்பா.
இல்ல இல்ல, நான் சொல்றேன், இன்னைக்கு ரேஞ்சுக்கு சொன்னா பிரச்சனை இல்லைப்பா. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல இருந்து இருக்கும்போது நீ அது தப்புன்னு வச்சுக்கோ. அதுக்கு முன்னாடி உள்ள ரெக்கார்டு எடுக்கணும், எடுக்கணும்.
அதான் சார், எங்களுக்கு தெரியல விவரங்கள்.
இல்ல,
எங்களுக்கு நாங்கள் ஏற்கனவே யூஸ் பண்ணது எங்கள் அவங்க எடுக்கணும்.
யூஸ் பண்ண கலக்கூடாதுங்க. என்னங்க நீங்க அப்படி பேச அப்படி பேசக்கூடாதுங்க.
ஏய், அவர் பேசுறேன் பேசுறேன், நீங்க பேச.
இது யூடிஆர் அது எண்பத்தேழு பின்னாடி ரெக்கார்டு. அதை பார்த்துருவோம். நான் வந்து
அதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு இந்த
அதுக்கு நாங்கள் அனுப்பிச்சு விட முடியாது. சொந்தம் சொந்தம் வந்து எங்களுக்கு காமிக்கணும். இந்த இடம் வந்து சொந்தம் வந்து காமிக்கணும்.
எவ்வளோ எண்பத்தி எழுபத்தி ரெண்டு.
நாங்கள் ஒரே ஏக்கர் பதினாலு சென்ட் நாங்கள் இருந்து தான் சேட்டில் பண்ணிக்கிருக்கோம். அதுக்கு தான் போராட்டம் பண்ணிக்கிருக்கோம்.
ஆமாம், தொண்ணூற்றி மூணு சென்ட் தான் வரும்.
அதான் சார் அதை சொல்கிறாங்க. நாங்கள் வந்து ஒரே ஏக்கர் பதினாலு.
ஹலோ பரவா ஏய் ஏய் இல்லை, உட்கார சொல்லுங்க, உட்காந்துட்டு இருக்காங்க. சொல்லுங்க யாரா?
மீட்டு கொடு, மீட்டு கொடு. முறைகேடாக பட்டா வழங்கிய நிலத்தை மீட்டு கொடு. ஆதி திராவிட மயானத்தை முறைகேடாக பட்டா வழங்கிய நிலையூர் பஸ்ட் பிட்டு விஓஓவை பணி நீக்கம் செய். நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. நிலையூர் பஸ்ட் பிட் விஓஓவை பணி நீக்கம் செய். முறைகேடாக பட்டா வழங்கி டவர் அமைத்து வருமானம் ஈட்டும் விஓ மீது நடவடிக்கை எடு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம்.
ஏன் கையை தூக்க மாட்டீங்களா?
பட்டாவை ரத்து செய், டவரை காலி செய். நத்தம் புறம்போக்கை பட்டா வழங்கி டவர் அமைத்து வருமானம் செய்யும் விஓஐ பணி நீக்கம் செய், விஓஐ பணி நீக்கம் செய். நிலையூர் ஆதி திராவிடர் மயானத்தை அளவை செய்து தடுப்பு சுவர் அமைத்துக் கொடு. விடமாட்டோம், விடமாட்டோம். முறையாக அளவை செய்து சுற்றுச்சுவர் கட்டி தரும் கட்டி தரும் வரை விடமாட்டோம். வன்மையாக கண்டிக்கின்றோம்.
மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் தாலுகாவில் உள்ள நிலையூர் ஃபர்ஸ்ட் பிட்டு கிராமத்தில் ஆதிதிராவிடர் மயானத்தை அளவை செய்து சுற்றுச்சுவர் அமைக்க கோரி பல முறை மனு கொடுத்தும் இப்போது வரை நடவடிக்கை இல்லை. அதுக்கு மாறாக நிலையூர் ஃபர்ஸ்ட் பிட்டு விஓஓ திரு கந்தவேல் என்பவர் தொடர்ச்சியாக சுடுகாட்டுக்கு அருகில், மயானத்துக்கு அருகில் இருக்கிற நிலங்களை எல்லாம் முறைகேடாக வந்து தகுதி இல்லாத நபர்களுக்கு பட்டா வழங்குவது, பின்பு அதையே வந்து அவரே வேற ஆள் மூலம் விலைக்கு வாங்குவது, செல்போன் டவர் அமைத்து வருமானம் ஈட்டுவது, அதுபோக தனிப்பட்டு அவருடைய மனைவி பெயர்களில் பல முறைகேடாக சொத்து வாங்குவது பதிவு இருக்கிறது. ரெக்கார்டு வந்து பத்திரம் பதிஞ்ச ஆவணங்கள்லாம் வந்து நம்மகிட்ட கையில் இருக்குது. முறையாக வந்து ஆர்டிஓவில் வந்து நம்ம புகார் கொடுத்துருக்கோம். இப்போ வரைக்கும் நடவடிக்கை எடுக்கலை.
பேசுங்க பேசுங்க பேசுங்க. மைக்கு சாமி. சின்ன பிள்ளை சின்ன பிள்ளை நீ பேசுங்க.
ஆர்டிஓ ஆர்டிஓவிடம் வந்து கடந்த இருபத்தி எட்டாம் தேதி விசாரணை முடிந்தும் இதுவரைக்கும் நடவடிக்கை எடுக்கவில்லை. மீண்டும் மீண்டும் வட்டாட்சியரை போய் சந்தித்த போது விஓஓ திரு கந்தவேல் என்பவர் முறைகேடாக பட்டா வழங்கியிருக்கிறார். அரசு புறம்போக்கு நிலத்தை அவருடைய உறவினருக்கு பட்டா வழங்கியிருக்கிறார். ஆலங்குளம் வேற வேற கிராமத்தில், வில்லேஜில், டவுனில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து முறைகேடாக வந்து இங்கே பட்டா வழங்குவது, பின்பு அதையே அவர் விலைக்கு வாங்குவது, இது போன்ற தவறான செயலில் ஈடுபட்டு வருகிறார். இவரை வந்து இருபத்தெட்டாம் தேதி ஆர்டிஓ விசாரணை நடந்தும் இப்போ வரைக்கும் நடவடிக்கை எடுக்கவில்லை. வட்டாட்சியரை வந்து அணுகி அதுக்கான எங்களுக்கு நேரத்தை அவர்கள் கொடுக்க மாட்டேங்கிறார்கள். இது போன்ற தொடர்ச்சியாக செயலுக்கு இந்த முறைகேடாக வழங்கிய பட்டாவை பூரா ரத்து செய்ய வேண்டும். பின்பு கந்தவேல் என்பவர் மனைவி பெயரில் இருக்கிற ஆவணங்களை அரசு முறையாக விசாரணை செய்து அதுக்கும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதையும் சொல்லி விஓஓ கந்தவேல் என்பவர் என்பவரை பணி நீக்கம் செய்ய வேண்டும். மாறுதல் என்பது கூட சரியா இருக்காது, பணி நீக்கம் செய்ய வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் கிராம பொதுமக்களின் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம். விஓ மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். மீண்டும் வந்து எங்களுக்கு ஆதி திராவிட மயானத்தை முறையாக அளவீடு செய்து சுற்றுச்சுவர் கட்டித்தர வேண்டி இங்கே காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். இது முறையாக இதை சரி செய்து வர முடிக்கும் வரை காத்திருப்பு போராட்டம் தொடரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.